திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நாற்பத்து ஆறு, அசுர காண்டம் முன்னுரை. ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்த புராணத்தில் முதல் காண்டமான உற்பத்தி காண்டத்தின் இருபத்தி ஆறு படலங்களையும் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று செய்யுள்களில் அமைந்த கருத்துக்களையும் நாம் இதுவரை சிந்தித்தோம். இனி இரண்டாவது காண்டமாகிய அசுர காண்டம் அதனை சிந்திக்க வேண்டும். இந்த அசுர காண்டம் என்பது நாற்பத்து மூன்று படலங்களையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பது திருப்பாடல்களையும் உடையது. உற்பத்தி காண்டத்தின் நிறைவு படலமான திருச்செந்தி படலத்தில் அசுரர்களின் வரலாற்றை வியாழ பகவான் முருகப்பெருமானுக்கு எடுத்துரைப்பதாக விண்ணப்பிப்பதாக நிறைவடைந்தது. எனவே வியாழ பகவான் முருகப்பெருமானுக்கு கூறும் அசுரர்களின் வரலாறு அனைத்தும் அமைந்த காண்டமாக இரண்டாவது காண்டமான அசுர காண்டம் அமைகின்றது. அசுர காண்டம் என்ற இரண்டாவது காண்டம் கந்த புராணத்தில் அமைந்திருக்கின்ற மிகச்சிறந்த பகுதி ஆகும். இதிலே தவத்தினது மாட்சிமை கூறும் பகுதி அது சிறப்பாக அருளியிருக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள். இல்லறம் துறவரம் என்ற இரண்டினதும் சிறப்புகள் மிக தெளிவாக கூறப்படுகின்றன. பெண்களின் உயர்வான குணங்கள் எப்படி இருப்பன என்றும் ஆசிரியர் பேசுகின்றார். மாயை எப்படி தொழில்படுகின்றது, உயர் நிலையில் உற்றாரும் மாயையினால் எவ்வாறு மயக்கப்படுகின்றார்கள் என்பது போன்ற மிக தெளிவாக சொல்லப்படுகின்ற பகுதிகள் உண்டு. இந்த அசுர காண்டத்தில் மூன்று வகையான உபதேச பகுதிகள் காணப்படுகின்றன. காசிப முனிவரின் உபதேசம் இது உண்மையான தர்மத்தை அடிப்படையாக கொண்டு சிவன் அருள் பெற்று முக்தி இன்பத்தை அடைகின்ற நிலை இங்கு உபதேசமாக பேசப்படுகின்றது. இரண்டாவது மாயவன் உபதேசம். இது உலகத்தில் போக போக்கியங்களை விரும்புபவர்களுக்கு அவற்றை எவ்வாறு அடைந்து கொள்ளலாம் என்று பேசப்படுகின்றது. மூன்றாவதாக சுக்கிரன் உபதேசம். இது வேதாந்த கொள்கையை உணர்த்தி அதிலே உலகாயுத சிறப்பை உணர்த்துகின்றது. அரசர்களுக்கு உரிய நிலை சிறப்பாக சொல்லப்படுகின்றது. உலகில் மேம்பாடு புகழ் இதனை விரும்புபவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சுக்கிரன் உபதேச பகுதி விளக்குகின்றது. மார்க்கண்டேய படலம் என்று ஒரு அற்புதமான படலத்தில் சிவனடியார்கள் பெருமை பேசப்படுகின்றது. சிவனடியார்களின் இயல்பு பற்றியும் அவர்களை அடைந்து தொண்டு செய்பவர்கள் இம்மை இன்பத்தையும் பெற்று யமன் வாதனையையும் கூட வெல்வார்கள் என்ற பகுதிகள் அற்புதமாகச் சொல்லப்படுகின்றன. தீங்கு ஒருவருக்கும் நினைக்காமல் வாழ்வார்கள், எத்துணை துன்பம் நேரினும் அதனால் துன்பம் உறார்கள் என்றும், உலகில் மற்றையோர்க்கு தீங்கு இழைப்பார்கள் எவ்விதம் துயரப்படுவார்கள் என்னும் பகுதிகள் மிக அழகாக காணப்படுகின்றன. அசுர காண்டத்தில் அமைந்திருக்கின்ற மற்றொரு பிரம்மாண்டமான மிக முக்கியமான படலம் அண்டகோச படலம். அது அசுர காண்டத்தில் மிகச் சிறப்புடையதொன்றாக விளங்குகின்றது. இந்த அண்டகோச படலத்தில் நாம் வாழும் இந்த பூமியைப் போல இன்னும் வேறு ஆறு உலகங்கள் உண்டு என்றும், நாம் வாழும் பூமியை சூழ்வது உப்பு நீர், அதே போன்று பாற்கடல், தயிர்க்கடல், நெய்க்கடல், தேன்கடல், கருப்பஞ்சாற்றுக்கடல், நன்னீர்க்கடல் என்று இருக்கின்றன என்றும், இந்த பூமியில் வாழ்பவர்களின் வடிவம், ஆயுள், குணம், உண்பன, வழிபடும் தெய்வங்கள் ஆகியனவும் மலைகள், ஆறுகள் முதலியனவற்றையும் பேசுகின்றார் ஆசிரியர். மனிதர்கள் வாழும் இப்பூமியின் எமது செயலும் ஆயுளும் கொள்கையும் பேசும் சிறப்பும் காண்க. பாதாள உலகங்கள் யாவை, அதன் வண்ணம் எப்படி என்றும், மேல் உலகங்கள் வானத்தில் எப்படி அமைகின்றன என்றும், சூரிய தேவன் முதலியவர்கள் எப்படி இயங்குகின்றார்கள் என்றும், ஒளி செல்லாத இருள் பிழம்புகள் அங்கு காணப்பெறும் இயல்புகள், மேலும் இன்னும் அறியாத பலவற்றை பற்றி அற்புதமாக அண்டகோச படலம் பேசுகின்றது. அதோடு எல்லா உலகங்களிலும் நாம் வாழும் பூலோகமே மிகவும் சிறந்தது என்றும், இந்த பூலோகத்தில் உள்ளவர்கள்தான் இங்கு வந்து செய்கின்ற பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப வானுலகில் சொர்க்க போகங்களையும் மற்றைய நரக துன்பங்களையும் அனுபவிப்பார்கள். அதோடு அன்றி நாம் வாழும் பூமி ஒன்பது கண்டம் உடையது என்றும், அதில் மேன்மையானது பரத கண்டம் என்றும், அதில்தான் தவம், சிவபூஜை, தர்மம் முதலியன காணப்பெறும் என்றும், பெரியவர்கள் வாழ்வார்கள் என்றும், மற்றைய கண்டங்களிலே வாழ்பவர்கள் மிலேச்சர்கள் என்றும் அற்புதமான பிரமிக்கத்தக்க விஷயங்கள் காணப்படுகின்றன இந்த அண்டகோச படலத்தில். இந்த காண்டம் முழுவதும் திருச்செந்தூரில் சென்று அமர்ந்து எழுந்தருளிய முருகப்பெருமானுக்கு வியாழ பகவான் அசுரர் வரலாறு சொல்வதாகவே பாடப்பட்டிருக்கின்றது. இங்கு பாடல்கள் அனைத்தும் அருள் நிறைவுடன் காணப்படுகின்றன. அமரர் சிறைபுகு படலத்தில் வியாழ பகவான் முருகப்பெருமானுக்கு அசுரர் தங்களுக்கு இழைத்த துயரத்தை சொல்லி விண்ணப்பிக்கும் பகுதிகள் அற்புதத்துடன் உவகை கண்ணீர் பெருக்கும் பாடலாக அமைய பெற்றிருக்கின்றன. tamil தெய்வமான அகஸ்திய முனிவரின் சிறப்புகள், அற்புதச் செயல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
மிருகண்டூயரின் தந்தை குச்சகர் இல்லற தர்மத்தை சிறப்பித்து பேசுதலும் மகன் மிருகண்டூயர் துறவற தர்மத்தை சிறப்பித்து பேசுதலும் ஆகிய பகுதிகள் இவ்வுலக வாழ்வின் பயனை உண்மையாக பெற விரும்புபவர்கள் அறிய வேண்டிய விஷயங்கள் ஆகும். ஞானமே உருவாகிய முருகப்பெருமான் அருளாலே அவரது புராணத்தை பாட எடுத்துக்கொண்ட கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகளும் மற்ற எவரும் எடுத்து கூற முடியாத மிக மிக நுண்ணிய சூக்ஷ்மமான ஞான கருத்துக்களை உலக மக்களுக்கு வேண்டிய மிக முக்கியமான உபதேச கருத்துக்களை அறிவுரைகளை சொல்லி உணர வைக்கின்றார் இந்த காண்டத்திலே. திருக்குற்றால படலம் மிக அற்புதமாக அமைந்த படலம். விந்தியகிரி படலத்தில் தற்பெருமை கொள்பவர்கள் எவ்வாறு உலகில் தமது தற்பெருமைக்கு அடிமையாகி மீண்டும் தங்கள் பேதமைச் செயலால் எவ்வாறு உலகில் உள்ள மற்றவர்களுக்கு பெருந்தீமைகளை விளைவித்து பின்னர் தாமும் அழிவார்கள் என்பதை மிகச் சிறப்பாக எடுத்து காட்டுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள். வினையினால் துன்பமுறுபவர்களுக்கு ஒரே ஒரு வழி, அது பூவும் நீரும் கொண்டு பெருமானை பூஜிப்பதுதான் என்ற உண்மையும், எந்தவிதமான இடருறும் காலத்தும் எம்மை ஆட்கொண்டு அருளவல்லவன் விநாயக பெருமான் என்பது போன்ற விநாயக பெருமானின் அற்புதமும் மிகச் சிறப்பாக காவிரி நீங்கு படலத்தில் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் பேசுகின்றார்கள். இந்த உலக அமைப்பெல்லாம் முடிந்த முடிவுதான். இன்பத்தை துன்பம் தொடர்ந்தும் துன்பத்தை இன்பம் தொடர்ந்தும் சுகத்தை துயரம் தொடர்ந்தும் மாறி மாறி வருவன என்றும், சுகதுக்கங்களில் பெரியோர்கள் அதை எவ்வாறு ஏற்பார்கள், எப்படி நடப்பார்கள் என்பன இந்திரன் கரந்துரை படலத்தில் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் காட்டுகின்றார். சூரபத்மன் இயல்பும் அவனது யாகச் சிறப்பும் தவமும் வைராகியமும் சிவன் அருள் பேரும் தெளிவுற காட்டுகின்றார். காவல் தெய்வமாகும் கருணை கடலான மகாசாஸ்தா ஐயனார் பெருமானின் அற்புத தோற்ற வரலாறும் அவரினுடைய அற்புதங்களும் இந்த காண்டத்தில் பேசப்படுகின்றன. இன்னும் இவை போன்ற கதைகள், கற்பனைகள் கற்பனைகள் என்றால் நாம் கற்க வேண்டிய பகுதிகள் மிகச் சிறப்பாக காணப்படுகின்றன. அவ்வாறு மிக அற்புதமான பிரம்மாண்டமான இந்த அசுர காண்டத்தின் நாற்பத்து மூன்று படலங்களுள் முதல் படலம் மாயை படலம். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.